மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற இருபத்தி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம்.
வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம்.
ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
அயோத்தியாபுரி ராமச்சந்திர பகவானுக்கு மிथिலாபுரி ராணி சீதா மாதாவுக்கு கோ மாதாவுக்கு போலோ போலோ பாரத் மாதா கி
ஜெய். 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 ஜெய்.
அன்பு சகோதரர்களே, ராம பக்தர்களே, காரியகர்த்தர்களே, ராமனுடைய கரசேவாவில் ஈடுபட்டிருக்க அத்தனை பேர்களுக்கும் அத்தனை அன்பர்களுக்கும் முதல்ல அயோத்தியாவில் இருக்கிற ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு பரிபூரணமான ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
ஜெய் சீதாராம்.
இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. ராமா சொல்ல வரலன்னா கூட அதை மாற்றி சொன்னால் இன்டர்நேஷ்னல் மகரிஷி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு கிடைக்கும்.
ஜெய் சீதாராம்.
இது ப்ரூஃப். அதனால் ராமனை வந்து சொல்லாத, செய்யாத, பூஜை பண்ணாத அப்படின்னு சொல்கிறவாளுக்கு கம்ப நாட்டாழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, பாபி அழிவான், தர்மம் காக்கப்படும் அப்படின்னு.
ஜெய் சீதாராம்.
இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், முந்நூறு வருஷமாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அது பிரிட்டிஷ் கம்பெனியாக மாறி இப்போ திராவிட கம்பெனியாக மாறி இருக்கு. அதனுடைய சமாப்தி, அதனுடைய சமாதி, அதனுடைய நாசம், அந்த பாபிகளுடைய நாசம் வந்து இந்த ராமர் வர்றதுனால கடைசியாக அவன் போடுற திட்டங்கள் பூஜை பண்ணாத, இப்படி அதிகபட்சமாக ஒருத்தன் வந்து அதர்மத்தில் ஈடுபட்டால் தான் ரா கடவுள் வந்து அவதாரம் பண்ணுவார். இது பகவானுடைய ஸ்டேட்மெண்ட். இப்போ அது பிரகாரம் அவங்களுடைய வாக்கிலேயே அவங்களுடைய அழிவு வருது. சகோதரர்களே, காரியகர்த்தர்களே, ராமபக்தர்களே, மானசீகமாக முதல்ல நீங்கள் எல்லாரும் ஜபத்தை பண்ணுங்க. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் பண்ணுங்க. கடைசியாக ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன், அதோட நான் முடிச்சுக்கிறேன். நான் நான் வந்து அயோத்தியில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் மிலிட்ரிலாம் இருக்கும்போது மண் கொண்டு வர சொன்னேன். அயோத்தியிலேருந்து மூணு பெண்மணிகளை அனுப்பிச்சேன்.
நீ மண்ணோடு வரணும் அல்லது சரையில் விழுந்து சாகணும், எது இஷ்டமோ அது செய் அப்படின்னு. அந்த மூணு பேரும் ஆறு மணி நேரம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் விஜய மந்திரத்தை சொல்லி மண் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க.
Three months.
இது வெற்றியினுடைய அடையாளம். அதனால் கவர்மெண்ட்டோ இல்லை அவனுடைய தாத்தனோ எவனாலையும் தடுக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. நீங்கள் அவங்க அவங்களுடைய பூஜையை விமரிசையாக, அமைதியாக, ஆனந்தமாக, மானசீகமாக, அதில் எந்த வித இல்லாமல் ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணாமல் பல பல இடத்துல பண்ணுங்க. அப்போது அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லா இடத்துக்கும் வர முடியாது. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி பன்னெண்டுலேருந்து ரெண்டு அந்த நாசக்கார கும்பலை விட அதிகமான அளவில் விளக்கு ஏற்றுங்க, யாராலையும் தடுக்க முடியாது. ராம ஜபம் பண்ணுங்க, படைச்சி பிரசாதம் கொடுங்க. ஜெய் சீதாராம், Jai Sriram, Jai Sitaram, Jai Bharat Mata Ki Jai.
Jai Sitaram, Jai Sitaram, Jai Shriram, Jai.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.